வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு சுந்தரமாவது நீரு.
திருநீர் மண்ணும் மந்திரம் ஆகி மருந்துமாய் தீர்ப்பது என்று மன்னிய மறைகள் ஏத்தி பகத்திருப்பதிகம் நீர் காட்டி பெருமறை துதிப்பு மாற்றா.
திருச்சிற்றம்பலம். தில்லைவாழ் அந்தணரே முதலாக செப்படைத்த தொல்லையார் திருத்தொண்டர் கைடியார் பரமூர்த்தி ஒல்லை அவர் புராண கதைகள் உலகே விரும்பி வைத்த
எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருக்கணும்.
கொண்டவர் மனமாய துறை நிகர் குறையச் குன்றத்தூர் கோமகனார் எங்கள் பாக்கிய பயனா ஈகு மேதகு தெய்வ சேக்கிழார் திகழ்.
சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சபேஷா சிவ தேவருடைய திருவடிகளையும் வணங்கி இப்பொழுது நம்முடைய ஊருக்கு பெருமை சேர்த்த அறுபத்தி மூவரில ஒரு தனிச்சிறப்பு கொண்டிருக்கின்ற நாயனார் எம்பெருமானார் குலச்சிறை நாயனார். குலச்சிறை நாயனாருக்கு உள்ள ஈடு இணையில்லாத சிறப்பு என்னன்னா, ஏனைய எல்லா நாயனார்களையும் பற்றி இங்கு அவதரித்தார், பெருமான் திருவடியை சேர்ந்தார் என்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கும். அது சித்திரை சதயமாம் திருநாள் திருநாளிலே சேர்ந்த அப்பர் பெருமானாக இருக்கட்டும், ஆழ்விய பிள்ளையாராக இருக்கட்டும், பெருமான் சிவலோகம் என்பது இதுதானே, மனைமேற்குடிதான் சிவலோகம், குலச்சிறை நாயனார் தான் சிவனார் என்பதனால அந்த நாயனாருடைய புராணத்துல மட்டும் திருவடி பேரு சொல்லப்படலை. அந்த நாயனாருடைய புராணத்துல அடியார் இலக்கணம் மட்டும்தான் சொல்லப்பட்டது. அவர் அம்மா யாரு அப்பா யாரு அதெல்லாம் சொல்லலை. மனைமேற்குடி என்பது கூட அந்த பெருமானார் ஒரு புகழ்பெற்ற ஒரு ஊர் என்ற சிறப்புனால இந்த ஈஸ்ட் கோஸ்ட் ரோடு இருக்க கிழக்கு கடற்கரை சாலை, இது தமிழ் நமக, ஓம் ஓங்கார விலபஞ்சாசாய நமக, ஓம் ஓங்கார சுமசௌரபியாய நமக, ஓம் ஓங்கார சமீகவ்யவாகே நமக, ஓம் ஓங்கார கௌஷீரச பாரதசாய நமக, ஓம் ஓங்கார நவமாணிக்க சௌசல்யிட்ட பூபதியே நமக, ஓம் நகேந்திர தலய மனைமேற்குடி.
நீரணியோ குடவன் தனக்கு மந்திரியாய குலச்சிறை குலாவி நின்று ஏத்தோ ஒற்றைகள் விடையான் உபராதைவன் உலகினில் இயற்கையை ஒழிந்திட பணியோ குலச்சிறை குலாம் கோபுரம் சூழ்மணி கோயில் மலர்கமழ் கொன்றை வானரமதியம் அந்திவன் பூவில மாலை அணங்கு விட்டிருந்த சடைமுடிகள் ஆலவாயாவரும் இதுவே. கோவணம் பூதி சாதனம் கண்டால் தொழுதெழு
கோவணம் பூதி சாதனம் கண்டால் தொழுதெழு.
கருதி சுந்தரருள்ளா சாக்கிய தங்கள் அன்று அழகந்தான் அமர்ந்து வீற்றிருந்த ஆராதீசன் திருவடியார்களை போற்றி கண்ணம் பெரிய
அந்த வாலியெல்லாம் அனுப்பி.